வணக்கம். இன்று உலக தந்தையர் தினம், உலக காற்று தினம். அது மட்டுமின்றி பெரியோர், அதாவது முதியோர் அவமதிப்பு விழிப்புணர்வு தினம். அவங்கள என்னைக்குமே நம்ம அவமதிக்கவே கூடாது அப்படிங்கறதுக்காக, முதியோர்களை அவமதிக்கவே கூடாதுங்கிறதுக்காக ஒரு விழிப்புணர்வு தினம் தான் இன்னைக்கு. அதனால முதியோர்களை அவமதிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு சபதம் எடுப்போம். இன்றைக்கான திருக்குறள் 170, அதிகாரம் அழுக்காறாமை. அழுக்காற்று அகன்றாரும் இல்லை, அஃதில்லார் பெருக்கத்தில் தீர்ந்தாரும் இல். பொருள்: பொறாமை உடையவர்கள் பெரிய புகழை என்னைக்குமே அடைஞ்சதில்லை. அதுபோல் பொறாமை இல்லாதவர்கள் அவங்களுக்கு பெருமையே கிடைக்கல அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை என்னைக்குமே வந்திருக்காது. அதாவது என்கிட்ட நிறைய பொறாமை இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க என்னைக்குமே மேல போனது கிடையாது. அதே மாதிரி பொறாமையே இல்லை அப்படிங்கிறவங்க கிட்ட என்னைக்குமே கீழே இருந்தது கிடையாது. ஆகவே பொறாமை இல்லாமல் இருங்கள். உங்களது பிள்ளைகளுடன் தினமும் 10 நிமிடம் உரையாடுங்கள். நன்றி, வணக்கம்.